அது எப்படி மேடம் புருஷனுக்கு மட்டும் எப்பயுமே பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்றீங்க? நாமினேஷன்ல எதுனாலும் ஃப்ரீனாலும் புருஷனுக்கு கொடுத்துட்றீங்க. அவர் செலக்ட் பண்ண கேரக்டர் சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லி புருஷனுக்கு கொடுத்துட்றீங்க. சாண்ட்ரா பாருங்க, அங்க இருக்க யாராலையும் உங்களுக்கு எதிராகவும் பேச முடியல பாத்தீங்களா? இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடியதுல மிகப்பெரிய விஷமாக வந்து சாண்ட்ரா மாறிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த நாளைக்கான முதல் ப்ரோமோ, இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு டீம்ல இருந்தும் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன காரணமா இருக்கும்? இப்ப இதுல இருந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா, ஒரு டீம் ஜெயிச்சிச்சுன்னா அந்த டீம்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து இதுக்கு என்னது கேப்டன்சி டாஸ்க்கு, அந்த கேப்டன்சி டாஸ்க்கு வந்து பங்கு பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எதுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ண சொல்றாங்க? இல்ல பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்கும்? ஒன்றும் புரியல, லைவ்ல பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் எனக்கு அது தோணுது அப்படின்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் இவங்க வந்து பண்ணதுக்கும் இப்போ பண்ணதுக்கும் வச்சுட்டு எதுவும் செருப்படி அடிக்கிற மாதிரி அடிச்சு வந்து இதை மாத்திருக்காங்களா அப்படின்றதும் தெரியல, பொறுத்து இருந்தா பார்க்கணும். பெஸ்ட் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணும்போது உண்மையிலேயே அவங்க இந்த வாரம் பண்ணியிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து செலக்ட் பண்ணா நல்லா இருக்கும். நம்ம தான் லைவே பார்க்கலையே, லைவே நேரத்தில் பார்க்க முடியல. அதை பார்த்துட்டு இருக்கும்போதே காண்டாயிடுச்சு, எல்லாம் பாதியில போயிட்டேன் நான்லாம். இதை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் உண்மையிலே யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் ரெஜின் அவர்கள் என்ன கேரக்டர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியல. விக்கல்ஸ் விக்ரம் இன்ட்ரெஸ்டிங்காவே இல்லை, ரம்யா இன்ட்ரெஸ்டிங்காவே இல்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி வந்து பேசிக்கிறாங்க, மாத்தி மாத்தி இது பண்ணிக்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது யாரு? என் கேள்வி அதுதான். இந்த வீட்டுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கா இந்த வாரம் செயல்பட்டது யாரு? இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மரா கொடுக்குற கனி திரு என்ன இன்ட்ரெஸ்டிங்கா செயல்பட்டாங்க? திரும்பவும் குரூப்பிசம், திரும்பவும் பாயாசம், திரும்பவும் ஃபேவரட்டிசம். இதை இவங்க விட போறதில்ல, இதை இவங்க மாத்திக்க போறதில்ல. இந்த சீசனை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. சாம்பார் சாண்ட்ரா முழுசா உங்க வன்மத்தை கக்குறீங்க எல்லார் மேலையும். சாண்ட்ராக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படையே கிளம்பியிருக்கு. சோசியல் மீடியால எங்க பார்த்தாலும் சாண்ட்ரா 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 சாண்ட்ராக்கு வெறுப்பு. ஏன்னா one of one of the hated lady மாறி இருக்காங்க சாண்ட்ரா. என்ன காரணமா இருக்கும்னு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ரம்யாவை பொறுத்தளவுக்கு எப்பயுமே அவங்களால கிரிட்டிசிசமை ஏத்துக்கவே முடியல. ஓகே, அவங்களால வந்து என்ன பண்ண முடியலன்னா, ஒரு ஆள் அவங்கள வந்து ஒரு தவறு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கக்கூடிய மென்டாலிட்டியில உடனே வந்து அவங்கள ரெஸ்பாண்ட் பண்ணிடணும். உடனே நீங்க பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க நின்று பேசிட்டு இருக்க டைம்ல யாராவது ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து உடனே போய் ரெஸ்பாண்ட் பண்றது, உடனே போய் ரெஸ்பாண்ட் பண்றது. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுக்கிடையில வந்து புதுசா ஒண்ணு கிளம்பி இருக்கு, வினோத்துடைய எச்சை செயல்கள் அப்படின்னு சொல்லி. அரோரா இப்படி கையை தூக்கி வச்சிருக்கும்போது கம்முக்கூட்டில் கையை விட்டு விளையாடுறாரு, கிச்சு காட்டுறாரு. அரோரா வந்து கம்ஃபர்டபுளா இருக்காங்களாம், அதனால வந்து யாரும் எதுவும் சொல்லக்கூடாதான், வினோத்தோட சப்போர்ட்டை சொல்றாங்க. என்னுடைய ரிவ்யூஸ் முதல்ல எடுத்து பாருங்க, ரொம்ப நாளைக்கு இவர் இப்படி இருக்க முடியாது, உண்மை முகம் வெளியே வரும்னு சொல்லியிருக்கேன் நான்.
நான் சொல்லியிருக்கேன், இவர் பெண்கள்கிட்ட நடந்துக்கிற விதத்தை பற்றி நான் இதுவரைக்கும் பெருசாக நான் எந்த வீடியோவும் போடல. ஓகே, ஃபர்ஸ்ட் திங் வந்து ரம்யாவை கட்டி பிடிச்சாருன்னு சொன்னாங்க. ரம்யாவை பேக்கில் அப்படி கையை வச்சு தட்டுறாரு நடந்து போகும்போதுன்னு சொன்னாங்க. அரோரா தொடையில தட்டுறாருனாங்க. அரோரா கம்மு கூட்டில் விரல் விடுறாருன்றாங்க. கட்டி பிடிச்ச ஒரு மாதிரி கிரீப்பியாக இருக்காருன்றாங்க. ரம்யா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து அப்படியே கண்ணெடுக்காம பார்த்துக்கிட்டே இருக்காருன்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. நான் அதை பற்றி எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. ஏன் விரும்பலைன்னா நம்ம பேசினா தப்பாயிடும். எல்லா வருஷமும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள இருக்கு அப்படின்றத நம்ம சொல்றோம். அது ஏன் அந்த மாதிரி கேரக்டராகவே இருக்கு அப்படிங்கிறதான் தெரியல. முதல்ல ரொம்ப நல்லவனா இருந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் ரிவீல் ஆகும். முதல் பயங்கர தியாகிமாய் பேசி அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் ரிவீல் ஆகும். அப்புறம் பார்த்தா டக்குன்னு வந்து அவங்களுக்கு வந்து எல்லாம் சேஞ்ச் ஆகிடும், இதெல்லாம் மறந்துடுவாங்க, அது கேமுக்குள்ள போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவருக்குள்ள இருக்கிறத அவர் மாத்திக்கிட்டாருன்றவாங்க. உடனே வந்து டாப் ஃபைவ் போயிடுவாங்க, டாப் ஃபோர் போயிடுவாங்க. இதை வருஷம் வருஷம் நம்ம பார்க்கறதா. ஸோ அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணவே விரும்பல. வினோத்துடைய கானா சாங் நேற்று வந்து ரொம்ப நல்லா இருந்தது, என்டர்டெய்னிங்காக இருந்தது. வினோத் அவர்களை வந்து அந்த மேடையில் நிறுத்தி பார்க்க வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மகத்துவமான நபர். அவருடைய நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவருடைய திறமைகளை பாருங்க, அவர் எவ்வளோ அழகாக பாடுறாருன்ற பாருங்க. எல்லாத்துக்கும் நெகட்டிவ்ஸ் இருக்கு, பட் இவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். கருத்துக்களை பதிவு விடுங்க மக்களே, எங்கே போய் முடிய போகுது.